ஆனால் நிஜமா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகிற கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெற்றி பெறும். இருநூத்தி பத்து இடங்களிலே வெற்றி பெறும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட அரசாங்கம் அப்போது ஐம்பது மாத காலம் ஐம்பது மாத காலம் உருண்டு ஓடிவிட்டது. இந்த ஐம்பது மாத ஆட்சி காலத்தில் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறாங்களா? கொண்டாந்துருக்காங்களா? அதற்கு இந்த தொகுதியில அமைச்சர் வேற, இந்த தொகுதியில அமைச்சரா இருக்கிறார். இந்த வாக்களித்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டாந்துருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. இன்றைக்கு ஐம்பது மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தந்திரமா மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்குது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், மகளிர் உரிமை தொகை நாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோன்னு. நீங்க கொடுக்கல, மக்களுடைய வரி பணத்திலிருந்து கொடுக்கிற, ஏதோ இவர் சொந்த பணத்துல கொடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது எப்ப கொடுக்கிறாரு? இருபத்தி எட்டு மாத காலம் சட்டமன்றத்தில் போராடினோம். திரு ஸ்டாலின் அவர்களே, பெண்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிட்டீர்கள், அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக சொன்னீர்கள், ஏன் இன்ன வரை கொடுக்கவில்லை என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் நானும் எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அழுத்தம் கொடுத்தோம். ஊடகத்தின் வாயிலாக, தொலைக்காட்சி தொலைக்காட்சியின் வாயிலாக வேண்டுகோள் வைத்தோம், அறிக்கையின் வாயிலாக பத்திரிகையை வெளிப்படுத்தினோம். இப்படி அழுத்தம் இந்த அரசுக்கு கொடுத்த காரணத்தினால்தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இருபத்தெட்டு மாதம் கழிச்சு தான் திரு ஸ்டாலின் உங்களுக்கு கொடுத்தார். ஆனா இப்ப பேசுறதெல்லாம் ஏதோ ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக ஒரு தவறான கருத்தை பதிவு வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல.